வணக்கம், வந்தனம், நமஸ்தே, நமஸ்கார். ஒரு முக்கியமான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த குழந்தைகளுக்கு இருமல் சளியெல்லாம் வந்ததுன்னா உடனே அதை மருந்து கொடுத்து சரி பண்ணுறதுக்காக முயற்சி பண்ணி மத்திய பிரதேசத்தில் ஒரு ஆறு குழந்தைகளோட உயிரை பறிச்சுட்டாங்க. குழந்தைகளோட குழந்தைகளுக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்குறதுங்கிறதே ஒரு தனி ரகம்னு சொல்லணும். பெரியவங்களுக்கு என்ன பார்க்குறோமோ அதே ட்ரீட்மெண்ட்டை குழந்தைகளுக்கும் பார்க்குறது மிகப்பெரிய தப்பு. பெரியவங்களுக்கே பார்த்திங்கன்னா இந்த மருந்தெல்லாம் கொடுக்கணும்னால ரொம்ப ஆராய்ஞ்சு பார்த்து தான் கொடுக்கணும். நீங்கள் பாட்டுக்கு ஏதாவது ஒரு காஃப் சிரப்பை வாங்கி வாங்கி ஊற்றி கொடுத்தீங்கன்னா அது பெரியவங்களுக்கே டேஞ்சராக தான் போகும், குழந்தைங்களுக்கும் டேஞ்சராக தான் போகும். இப்போ பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேசத்தில் ஒரு ஆறு பேரோட ஆறு குழந்தைகளோட உயிரை பறிச்சுட்டாங்க. கண்டபடி மருந்தை வாங்கி கொடுக்கறது, எந்த மருந்தை வேணாலும் கொடுக்கறது, கடையில் கேட்டு ஒரு மருந்தை வாங்கிட்டு வந்து கொடுக்கறது, இதெல்லாம் செய்யவே கூடாது. ப்ராப்பராக டாக்டரை பார்த்து அதுக்கான ப்ரிஸ்கிரிப்ஷன் வாங்கி அது மாதிரி செய்யணும். அதனால் எந்த விஷயம் இல்லை, வெந்நீர் கொடுத்துக்கிட்டே வாங்க. இல்லை அதிகமாக போயிடுச்சு, பிரச்சனையும் அதிகமாகிடுச்சுன்னா டாக்டரை பாருங்கள், அதான் நல்லது. அதை விட்டுட்டு கை மருந்துக்கு வீட்டில் ஒரு தாத்தா குடிச்சிட்டு இருக்கிற ஒரு மருந்து அப்படின்னு சொன்னால் அதே மருந்தை வாங்கி குழந்தைக்கு கொடுத்தீங்கன்னா அது பெரிய சிக்கலாக தான் போகும். தாத்தாவுக்கே பார்த்தீங்கன்னா, த வயசானவங்களுக்கே பார்த்தீங்கன்னா இது மாதிரி சிக்கல்லாம் வந்ததுன்னா கண்ட மருந்தெல்லாம் கொடுக்கக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு வெந்நீர் கொடுத்து பார்க்கலாம். இல்லைன்னா சொல்லுவாங்க ஏலக்காய் வந்து பொடி பண்ணி சாப்பிட்லாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதுவும் பொடி பண்ணி கொஞ்சோண்டு கொடுக்கணும், ரெண்டே ரெண்டு ஏலக்காய் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் குழந்தைகளை பொறுத்தவரை அதெல்லாம் சரி வராது. டாக்டர்கிட்ட பார்த்து தான் ட்ரீட்மெண்ட் பார்க்கணும். அதனால் எதுவாக இருந்தாலும் டாக்டரை பார்க்குறது தான் நல்லது. நீங்கள் பாட்டுக்கு ம கடையில் போய் ஏதோ ஒரு மருந்தை வாங்கிட்டு வந்து அதை கொடுத்து பெரிய சிக்கலை உண்டாக்கிடாதீங்க. இதெல்லாம் ஒரு படிப்பினையாக எடுத்துக்கணும். அதனால் எந்த ஒரு காஃப் சிரப்பையும் நம்பாதீங்க. எல்லா காஃப் சிரப்புலையும் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும். ஆனால் முடிஞ்ச அளவுக்கு டாக்டரை பார்க்குறது தான் நல்லது. வெந்நீர் கொடுத்துக்கிட்டே வந்தீங்கன்னா அது சிக்கல் இல்லாமல் இருக்கும். இல்லை ஏலக்காவை வெறுமை வெந்நீரில் கலந்து கொடுக்கலாம். இல்லைன்னா பெரும்பாலும் டாக்டரை பார்க்குறது நல்லது. அதை விட்டுட்டு கண்ட கண்ட காஃப் சிரப்பையும் வாங்கி ஊற்றி விட்டிங்கன்னா மிகப்பெரிய சிக்கலாயிரும். மத்திய பிரதேசத்தில் மிகப்பெரிய சிக்கல் ஏற்பட்டிருக்கு காஃப் சிரப்புனால். எந்த காஃப் சிரப்பையும் நம்பாதீங்க. குழந்தைகளை பொறுத்தவரை கவனமாக இருங்க. கண்ட கண்ட மருந்துகளையும் குழந்தைகளாக இருந்தாலும் பெரியவங்களாக இருந்தாலும் கண்டபடி சாப்பிட்டீங்கன்னா மிகப்பெரிய சிக்கல் ஏற்பட்டுரும். கவனமாக இருக்கிறது நல்லது. நன்றி, வணக்கம்.